அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி.
என் பெயர் இனிய அனுஷ்கா.
ஐந்தாம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்ரீநகரில் பூத்து குலுங்கும் துலிப் மலர்கள். ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் இந்திரா காந்தி நினைவு துலிப் தோட்டம் நேற்று பொது மக்கள் மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. இது ஆசியாவின் மிகப்பெரிய துலிப் தோட்டமாகும். லட்சக்கணக்கில் பூத்து குலுங்கும் துலிப் மலர்களை காண குவிந்த சுற்றுலா பயணிகள்.
பாவூர் சத்திரத்தில் இந்த ஆண்டு நெல் விளைச்சலும் இல்லை, போதிய விலையும் இல்லை. விவசாயிகள் கவலை. நிவாரணம் வழங்க கோரிக்கை. கீழப்பாவூர் பகுதியில் அறுவடை இயந்திரம் மூலம் நெல் நெல் அறுவடை பணி நடந்தது.
அவங்களை மாதிரி இருக்கணும்னு இந்தியாவை உதாரணமாக காட்டிய தேர்தலில் மாற்றம் செய்த டிரம்ப். அமெரிக்காவில் பரபரப்பு. இந்தியாவை உதாரணமாக காட்டி தேர்தலில் கள்ள ஓட்டுகளை தடுக்க அதிபர் டிரம்பின் அதிரடி உத்தரவு.
வி. கே. புரத்தில் கடைகளில் அதிரடி சோதனை. கெட்டுப்போன பதிமூணு கிலோ மீன்கள் பறிமுதல். பதநீர் சோதனைக்கு எடுத்துச் சென்ற அலுவலர்கள். வி. கே. புரம் அருகே சிவந்திபுரத்தில் உள்ள மீன் கடைகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர் ஆய்வு மேற்கொண்டார். நன்றி.